அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு தக்காளி, தக்காளி. இங்கு சிங்கம், சிங்கம். இச்சி தச்சர், தச்சர். இஞ்சி ஊஞ்சல், ஊஞ்சல். இட்டு முட்டை, முட்டை. இன் வண்டு, வண்டு. இத்து நத்தை, நத்தை. இந்து ஆந்தை, ஆந்தை. இப்பு பப்பாளி, பப்பாளி. இம் மேகம், மேகம். ஈ மாங்காய், மாங்காய். இர் வேர், வேர். இல் முயல், முயல். இவ் செவ்வந்தி, செவ்வந்தி. இழ் யாழ், யாழ். இல் வாள், வாள். இர் கற்றாழை, கற்றாழை. இன் மீன், மீன்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.